Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சொந்த இடங்களுக்கு சென்ற மக்களுக்காக விசேட போக்குவரத்து சேவை. கடுமையான வெப்பம், மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. யாழில் மோட்டார் சைக்கிள் விபத்து, மீட்கப்பட்ட மது போத்தல்கள், சிறுவர்கள் உட்பட மூவர் காயம். திருகோணமலையில் இருவேறு குழுக்களுக்கிடையே மோதல், 7 பேர் வைத்தியசாலையில். வெளிநாட்டு கடனை செலுத்தாமல் இலங்கை தப்ப முடியாது, எதிர்க்கட்சி தலைவர் சாடல். கத்தரிக்கோலால் தாக்கி நபர் ஒருவர் கொலை. யாழ் நகரில் குழுக்களுக்கிடையே மோதல், தீயிட்டு எரிக்கப்பட்ட வாகனங்கள். 3 கிராமங்களை அச்சத்தில் வைத்திருந்த பெண்கள். தீ விபத்தினால் பெண்ணொருவர் உயிரிழப்பு. போலீஸ் மா அதிபரின் அதிரடி அறிவிப்பு. தொடர்பின விரிவான செய்திகள். புத்தாண்டை முன்னிட்டு தமது சொந்த இடங்களுக்கு சென்ற மக்களுக்காக இன்று மற்றும் நாளை விசேட பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அந்த பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போதுள்ள தனியார் பேருந்துகளில் சுமார் 25% இன்றைய தினம் சேவையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தொடருந்தில் வரும் பயணிகளின் வசதிக்காக சிறப்பு தொடருந்துகள் பயணங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்கள பிரதி பொது முகாமையாளர் NJ இண்டிப்பொலக்கே குறிப்பிட்டுள்ளார். வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி மேல் மற்றும் வடமேல் மாகாணங்கள் மற்றும் மன்னார் மாவட்டத்தின் சில இடங்களுக்கு இது தொடர்பான அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்றைய தினம் வெப்ப குறியீடு மனித உடலால் உணரப்படும் வெப்பம் கவனத்திற்குரிய அளவில் உள்ளதாக குறித்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அதேவேளை மேல் சப்ரகமுவ, உவா, தென் மாகாணங்களிலும் மற்றும் அம்பாறை மாவட்டத்திலும் இன்றைய தினம் மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் இரு மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் இரு சிறுவர்கள் உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். இவ்விபத்து புதுவருட தினமான நேற்று இரவு 8:30 மணியளவில் சாவகச்சேரி கச்சாய் வீதி மகளங்கேணி சந்தி பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
சாவகச்சேரி பகுதியிலிருந்து தனது 2 பேர குழந்தைகளை மோட்டார் சைக்கிளில் ஏற்றி வந்த நபர் மகளங்கேணி பகுதியில் மோட்டார் சைக்கிளை திருப்ப முற்பட்ட வேளையில் பின்பக்கமாக வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் இரு குழந்தைகள் மற்றும் வேகமாக மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த நபர் ஆகியோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த மூவரும் சிகிச்சைக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒரு சிறுமி மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். விபத்து இடம்பெற்ற இடத்தில் மது போத்தல்கள் விழுந்து கிடந்த நிலையில் சாவகச்சேரி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். திருகோணமலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இருவேறு குழுக்களுக்கிடையே இடம்பெற்ற கைகலப்பில் 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு மொரவெவ பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விருந்தொன்றில் ஏற்பட்ட கைகலப்பில் நொச்சிக்குளம் சாந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த 4 பேர் வாள்வெட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த நிலையில் இன்று அதிகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதில் 20க்கும் 25 வயதுக்கும் இடைப்பட்ட 4 இளைஞர்களை இவ்வாறு படுகாயமடைந்துள்ளனர். இதேவேளை சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் மகதிவுல் வெவ பிரதேசத்துக்கு பொறுப்பான உத்தியோகத்தர் தனது குடும்பத்தாருடன் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது சக சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவரினால் தாக்கப்பட்ட நிலையில் காயமடைந்த கணவன், மனைவி மற்றும் அவர்களது மகன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று தாக்குதலை மேற்கொண்ட சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் உரிய நேரத்துக்கு கடமைக்கு வருகை தராமையால் பொறுப்பதிகாரி எச்சரிக்கை விடுத்தமையினால் மது போதையில் இருந்த குறித்த நபர் முச்சக்கர வண்டியில் சென்ற குடும்பத்தினரை தாக்கியுள்ளதாக விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. எனினும் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மொரவெவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டு கடனை செலுத்தாதிருக்க முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மச்சான் கடனை மறந்து விடுவோம் என வெளிநாடுகளிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட $100 பில்லியன் கடனை தவிர்த்துவிட முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊரின் சமுர்த்தி வங்கி கூட கடன் செலுத்தாவிட்டால் வழக்கு தொடரும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே கடனை செலுத்தாமல் இருக்க முடியும் என மக்களுக்கு நகைச்சுவை கதைகளை கூற முடியாது அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் கல்வித்துறையை ஆங்கில மொழியை மையமாக கொண்டதாக வலுப்படுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கு திறன் பலகைகளை வழங்கும் நிகழ்வு ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆலியப்பற்று திப்பட்டு வாகம பகுதியில் கத்தரிக்கோலால் குத்தி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, தனிப்பட்ட பகை காரணமாக குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட நபர் 37 வயது மதிக்கத்தக்கவர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
அதே நேரம் கத்தரிக்கோல் மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி 26ஆம் தேதி கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியில் கத்தரிக்கோலால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழில் புத்தாண்டு தினத்தில் இடம்பெற்ற முறுகல் காரணமாக இரு குழுக்களுக்கிடையே மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியில் தகராறு காரணமாக 2 வாகனங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளன. குறித்த மோதல் சம்பவம் இன்று அதிகாலை 12:30 மணிக்கும் 3 மணிக்கும் இடையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் புத்தாண்டு தினத்தில் இடம்பெற்ற முறுகல் காரணமாகவே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. பட்டாரக வாகனம் ஒன்றும் மற்றும் முச்சக்கர வண்டி ஒன்றுமே இவ்வாறு தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளன. இதில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலி மாவட்டத்திற்குரிய கொஸ்கொட ஊரகஸ் மன்கண்டிய மற்றும் அகிங்கல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மக்களை பீதியில் வைத்திருந்த 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரவு நேரங்களில் பல வீடுகளில் கொள்ளையடித்த கொள்ளை கும்பலை வழிநடத்தி போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் 2 பெண்களும் 2 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மாமி மற்றும் மருமகள் முறை உறவினர்களான 29 மற்றும் 40 வயதுடைய இரு பெண்களும் கைது செய்யப்படும் போது 2410 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 3112 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் அவர்களிடம் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொள்ளை கும்பலை முழுமையாக இந்த 2 பெண்களின் தலைமையின் கீழ் செயற்பட்டுள்ளது. மேலும் இந்த பெண்கள் வழங்கும் பொருளை இளைஞர் பருகிவிட்டு கதவுகளை உடைத்து வீடுகளுக்குள் நுழைந்து மக்களை அச்சுறுத்தி கொள்ளையடிப்பதாக தெரிய வந்துள்ளது. 5 வீடுகளில் கொள்ளையடித்து சென்ற 5 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதியான தங்க ஆபரணங்கள், கொள்ளை சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட வாள்கள், கத்திகள், இரும்பு கம்பிகள், மண்ணா கத்திகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திப்புளுப்பதின கொட்டக்கலை பகுதியில் வீடொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தினால் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வீட்டின் அறையொன்றில் தீ பரவியதால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் கொட்டக்கலை பிரதேசத்தைச் சேர்ந்த 52 வயதுடைய பெண் என தெரிவிக்கப்படுகிறது. தீக்காயங்களுக்குள்ளான பெண் கொட்டக்கலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் போதைப்பொருள் மற்றும் குற்ற செயல்களுக்கு எதிரான போலீஸ் நடவடிக்கைகளை புத்தாண்டுக்கு பின்னர் இரட்டிப்பாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். புத்தாண்டை முன்னிட்டு கொழும்பு மாவட்டத்தில் போக்குவரத்து கடமைகளில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகளை நேற்று சந்திக்க வந்தபோதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குற்றம் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் வெற்றி பெற்றுள்ளன. புது வருடத்தின் பின்னர் பாதாள உலக குழு நடவடிக்கையை ஒடுக்கும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும். இதுகுறித்து போலீசாரிடம் மிகப்பெரிய ஆற்றல் உள்ளது. குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் தொடர்பாக ஒரு சிறிய அளவு மட்டுமே வெளியிடப்பட்டது. இதனை இரட்டிப்பாக்குதல் மற்றும் மும்மடங்காக அதிகரிப்பதன் மூலம் விரைவாக நாட்டை சீர்படுத்தலாம் என தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.